ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸ்ரீகிருஷ்ணருடைய சிலை குறிப்பாக வடநாட்டில் வந்து பயங்கர கருப்பாக வடி வடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ தர்மத்தில் பார்த்திங்கன்னா, கிறிஸ்தவ தர்மம் முஸ்லீம் தர்மம் ரெண்டுத்துலேயுமே வந்து பிணத்தை எரிக்க மாட்டாங்க, புதைப்பாங்க. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. ரெண்டுமே ஒரே காரணத்துக்காக தான் பண்ணுறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா உண்மையிலே கிருஷ்ணர் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கருப்பாலாம் இருக்க மாட்டார். இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை ஆண்களிலும் நம்பர் ஒன் அழகானவர். அழகாக மட்டும் இல்லை, வெள்ளையாகவும் இருப்பார். ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். ஆக்சுவலாக அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் கருப்பாக யாருமே கிடையாது பூமியில். எல்லாருமே பயங்கர வெள்ளையாக தான் இருப்பாங்க. அது எப்போ நடந்துச்சுன்னா ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது. ஏன்னா கிருஷ்ணர் கருப்பாக இருக்கிறாருன்னா அதை விட கடவுளுக்கு அசிங்கமான விஷயம், நிந்தனை பண்ணக்கூடிய விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா கடவுளுடைய முதல் படைப்பு ஸ்ரீ கிருஷ்ணர், உன்னதமான படைப்பு ஸ்ரீ கிருஷ்ணர். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் வந்து ஆதாம்னு சொல்கிறாங்களே, ஆதி மனிதன், அது உண்மையிலே கிருஷ்ணர் தான். அப்போ கடவுளுடைய படைப்பே அப்படி கருப்பாக அசிங்கமாக இருக்க வாய்ப்பு இருக்குதா? ஸோ அதனால் அதேமாதிரி இந்து மதத்துலையுமே பார்த்திங்கன்னா பிரளயம் முடிந்து மீண்டும் புது உலகம் தோன்றும் போது முதல் குழந்தையாக கிருஷ்ணர் ஆளிலையில் கால் கட்டை விரலை சுப்பிட்டு வருவார். ஸோ அப்போ கடவுளுடைய முதல் படைப்பு ஸ்ரீ கிருஷ்ணர். ஸோ அவர் காலத்தில் வாழ்ந்த எல்லோருமே ரொம்ப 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 அழகாக இருப்பாங்க, ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்க. இதே பாரத பூமியில்தான் அந்த கிருஷ்ணர் பாதம் பட்டது. ஸோ அதுக்கே நாம் பாரதத்தில் பிறந்ததுக்கு பெருமைப்படணும். கிருஷ்ணர் வாழ்ந்த இடத்தில் நாங்கள் வாழறோம் அப்படின்ட்டு. ஸோ ஆதாம்னு சொல்கிறதும் அவரை தான். ஸோ ஒட்டுமொத்த உலகமும் யாரை உச்சமாக நினைக்கிறாங்களோ, அதாவது கடவுளுடைய படைப்பிலே உன்னதமானவராக நினைக்கிறாங்களோ, அவர் கால் பதித்த தடம் பாரதத்தில் தான் இருக்குது. ஸோ பாரதம் தான் சொர்க்கமாகவும் இருந்தது. அப்போ கிருஷ்ணர் மட்டும் இல்லை, அங்கே வாழ்ந்த யாருக்கிட்டேயுமே எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. கெட்ட குணங்கள்னால் என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது உலகம்னா, கெட்ட குணங்கள் தெரிஞ்சிக்கிறது மட்டும் இல்லை, கெட்ட குணங்களை இது கெட்ட குணமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு உலகம் மாறிடுச்சு. கறிமீன் சாப்பிட்றது கெட்ட பழக்கமா அப்படின்னா, இல்லை அது எப்படி கெட்ட பழக்கம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குற உலகம் இருக்குது. ஸோ இது கூட கொஞ்சம் பேர் இல்லை கறிமீன் சாப்பிட்றது கெட்ட பழக்கம் தான், ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க இப்போவும். ஆனால் அவர்களுக்கு கூட தெரியாத ஒரு கெட்ட பழக்கம், அவர்களும் நல்ல பழக்கம்னு நினச்சிட்டு இருக்கிற விஷயம் காமம். காமம் கெட்ட பழக்கம்னா அப்புறம் எப்படி உலகம் விருத்தி ஆகும் அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? ஆனால் கடவுள் படைத்த அந்த சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. இந்த ரகசியம் தெரியாததுனால தான் மனிதர்கள் காமம் தப்புனா எதுக்கு ஆணையும் பெண்ணையும் கடவுள் படைத்தார் அப்படி இப்படின்றாங்க. அங்கேயும் ஆணும் பெண்ணும் தான் இருப்பாங்க. ஆனால் காமம்னா என்னன்னே யாருக்குமே தெரியாது. குழந்தைங்களுக்கும் தெரியாது, இளைஞர்களுக்கும் தெரியாது, நடுத்தர வயதினருக்கும் தெரியாது, வயோதிக தாத்தா பாட்டிக்கும் தெரியாது. அவ்வளோ பரிசுத்தமான உலகமாக இதே பாரத பூமி இருந்தது. அதை சிவாலயம்னு சொல்லலாம். உண்மையிலே இயேசு கிறிஸ்து எங்கள் அப்பா வீட்டை விபச்சார விடுதியாக ஆக்கிட்டீங்கன்னு சொல்லுவார் பைபிளில். அந்த அப்பா வீடுன்னு சொல்கிறது சொர்க்கத்தை தான் சொல்கிறார், பாரத பூமியைத்தான் சொல்கிறார். அப்போ ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கி விபச்சார விடுதி ஆயிடுச்சு. அதாவது காமம், வீட்டுக்கு வீடு காமம். அப்போ அது ஒரு விபச்சார விடுதி தானே. ஆனால் சொர்க்கத்தில் திருமணம் நடக்கும், ஆனால் காமம்னா என்னன்னே தெரியாது. அப்போ எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னா, கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பம் அடைவாள். ஸோ அந்தளவுக்கு சொர்க்கத்தில் எல்லோரும் பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள இன்னைய வரைக்கும் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிடுறோம். அவங்க எல்லோரும் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள் தான். சரி, இப்போ எங்கே போயிட்டாங்க அவங்க அப்படின்னா, எங்கேயும் போகலை, மறுஜென்மம் எடுத்து எடுத்து நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க. சந்தோஷமான விஷயம் இல்லை, நம்ம கூட தான் கிருஷ்ணர் இருக்கிறாரு, ராமர் இருக்கிறாரு, சீதை இருக்கிறாங்க அப்படின்போது சந்தோஷமான விஷயமா இருக்கு இருக்கும். ஆனால் அவங்க எப்படி இருக்கிறாங்க இப்போ அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சொர்க்கத்தில் தான் அவங்க பரிசுத்தமாக இருந்தாங்க, எப்பவும் பரிசுத்தமாக இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இதே பாரத பூமி சொர்க்கமாக இருக்குது, அங்கே எந்த மதங்களும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழித்து இது நரகமாகும்போது தான் மதங்கள் வருது. நரகமாக ஆகிறதுக்கு காரணம் மனிதனுக்குள்ள கெட்ட குணம் வந்துடுச்சு, காமம் வந்துடுச்சு, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாம் வந்துடுச்சு.
ஸோ எப்போ அவர்களுக்குள்ள காமம் வந்துடுச்சோ அப்போ ஆத்மா அழுக்காயிடுச்சு. ஆத்மா அழுக்காகும்போது தானாகவே அது வெளியிலையும் தெரிய ஆரம்பிக்கும். ஆத்மா கண்ணுக்கு தெரியாது இல்லையா? புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது நம்ம உயிர், அதை தான் ஆத்மான்னு சொல்கிறோம். அது கண்ணுக்கே தெரியாது, அவ்வளோ நுட்பமானது ஒளிப்புள்ளி. ஆனால் அது எப்படி இருக்குதுன்றது மக்களுடைய நடத்தையில் தெரியும், அவங்க தோற்றத்திலும் தெரியும். சொர்க்கத்தில் ஒரு சின்ன குறை கூட மனிதனுடைய உடலில் இருக்காது. ஆனால் இன்றைக்கி குறையை தான் அங்கே அடையாளமாகவே நம்ம ஸ்கூலில் கொடுக்குறோம் இல்லையா? ஸோ பிறக்கும்போதுலேருந்தே குறையோடு தான் இருக்குது. வளர வளர குறைகள் அதிகமாகவே ஆகுது உடம்புல, மனசில், எல்லாமே. அப்போ தான் மனிதனுக்குள்ளே அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. இப்போ இந்த காமத்தில் விழறதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, காமத்தை வந்து நெருப்போட ஒப்பிட்டு நிறைய பாடல்கள், சினிமா பாட்டெல்லாம் கூட இருக்குது இல்லையா? அப்படியே நான் எரியிறேன் காம தாபத்தில் அப்படிலாம் பாட்டு வரும். ஸோ அது ஒரு நெருப்பு தான் உண்மையிலே காமம். மனிதனை எரிக்கக்கூடியது, ஆத்மாவையே எரிக்கக்கூடியது. ஆத்மாவை எரிக்க முடியாது, வெட்ட முடியாது, நினைக்க முடியாது இல்லையா? ஸோ இங்கே எரிக்கிறது அப்படின்னா அப்போ எரிக்க முடியாத ஒரு பொருளை கருப்பாக்க முடியும்ல, அப்படியே கருப்பாக ஆக்கிடுச்சு ஆத்மாவை. அந்த ஆத்மா கருப்பானதுடைய அடையாளமாக ஆத்மாவை தான் யாரும் பார்க்க முடியாது இல்லையா? அது எடுத்திருக்கிற உடலை கருப்பாக காட்டுறாங்க, கிருஷ்ணரை கருப்பாக காட்டுறாங்க. எல்லா தெய்வங்களின் சிலையுமே கருப்பாக தானே இந்து மதத்தில் உருவாக்குறாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் வாழ்ந்த அந்த தேவதைகளை தான் தெய்வம்னு வழிபடுறோம். அவங்க இப்போ நரகத்தில் சாதாரண மனிதர்களாகி காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்துடுறாங்க. ஸோ அப்போ எரிஞ்சு சாம்பலாயிடுறாங்கன்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது ஆத்மாவை குறிக்குது, உடலை குறிக்கல. ஒரு ஒரு ஒப்பிட்டு சொல்லப்படுற விஷயம். சாம்பல் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? இருக்கிற இடம் தெரியாமல் அந்த வடிவம் போயிடுச்சு. அந்த மாதிரி ஆத்மாவுடைய உண்மையான குணம் இருக்கிற இடம் தெரியாமல் போச்சுன்றதுனால ஆத்மா சாம்பல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது. இது வந்து இந்து புராண கதைகளில் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியை பஸ்மாசுரன்ற ஒரு அரக்கன் ஆசைப்படுவான் அடையணும்னு. அவன் வந்து பொம்பளை பொறுக்கி எல்லா பெண்ணையும் அடையணும்னு நினைக்கிறான். அதேமாதிரி பார்வதியை பார்க்கும்போதுமே அடையணும்னு நினைக்கிறான். ஸோ அப்போ அந்த காமத்தினால அவன் வந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான்.
ஸோ அதுக்கு ஒரு கதை வரும். மோகினி அவதாரத்தில் கிருஷ்ணர் வரும்போது அந்த அழகில் மயங்கி அவனுக்கு ஏற்கனவே வரம் இருக்கும், நான் யார் தலையில் கை வச்சாலும் செத்துடணுன்ட்டு. அது கதைப்படி, நிஜத்தில் நடக்கலை, கதை அப்படி. ஸோ அப்போ மோகினி அவதாரத்தில் இவர் வந்து நீ என்னை அடையணுன்னா என்ன மாதிரியே டான்ஸ் ஆடு அப்படின்ட்டு இப்படி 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 பல ஸ்டெப்பை போட்டு கடைசியில் தலையில் கை வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டெப்பு இருக்கும். அவனும் அதே மாதிரி கை வைப்பான், அவனே செத்து போயிடுவான் அப்படின்ட்டு கதை. ஆனால் அதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா, காமம்ன்ற நெருப்பில் விழுந்து எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டான், ஆகிட்டோம். ஏன்னா அது யாருடைய கதையோ இல்லை, நம்முடைய கதை தான். புராண கதையெல்லாம் யாருடைய கதையோ எப்போயோ நடந்த கதைன்னு நினைக்காதீங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற நம்முடைய கதை தான் அது. ஸோ அப்போ இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சுயநினைவு இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் அப்படியே இருந்துராது. இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகத்தில் தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழ ஆரம்பித்தோடனே செத்துட்டோன்னு அர்த்தம். சுயநினைவே இல்லை. இப்படியே தான் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மறுஜன்மம் எடுத்தாலும் எடுத்தாலும் அவனுக்கு வந்து அந்த சுய நினைவே வரலை. நான் ஆத்மா, என்னுடைய உண்மையான குணம் தூய்மை, உண்மையான குணம் அமைதி இல்லை. அமைதி இழக்கிறான். வெளி உலக விஷயத்தெல்லாம் மயங்கி மயங்கி அமைதி இழந்துக்கிட்டே இருக்கிறான். வெளி உலக விஷயத்தில் மயங்கிறதுனால தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு அவனுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. கடைசியில் கடவுள் வர்றார், கலியுகம் அழியிறதுக்குன்னு ஒரு வருடம் முன்பு. ஸோ கடவுள் வர்றதை தான் ஒவ்வொரு மதத்துலையும் இயேசு வருவார், கிருஷ்ணர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிருஷ்ணர் சொர்க்கத்தில் பிறக்கிற முதல் குழந்தை, கடவுள் கிடையாது. மற்றபடி இயேசு எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மதத்தை உருவாக்க வந்த ஸ்தாபன ஸ்தாபகர், கடவுள் கிடையாது. ஸோ இறுதியில் கடவுள் வந்து நம்மை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு வரார், சொர்க்கத்துக்கு தகுதிப்படுத்த. எனக்கு நான் கலியுகம் அழிந்து மீண்டும் இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக மாறும். அதற்கு நாம் தகுதி பெறணுமே. அப்படி தகுதி பெறுவதற்காக இறைவன் ஞானத்தை கொடுக்கிறார். இதை இந்த ஞானத்தை வந்து மழையோடு ஒப்பிடலாம். ஞானம் மழை, மழை வந்து கடல் மூலமாக தான் உருவாகுது இல்லையா? அது மாதிரி ஞானத்தின் கடலாக இருக்கக்கூடிய சிவத்தந்தை கிட்ட இருந்து ஞான மழை பொழியுது. அந்த ஞான மழையில் நனையும் பொழுது சாம்பலாக எரிஞ்சு இருக்கிற நாம, காம சிதையில் எரிஞ்சு இருக்கிற நாம மீண்டும் உயிர்த்து வருகிறோம். ஞான சிதையில் அமர்ந்து உயிர்த்து வருகிறோம். ஸோ இப்போ ஆரம்பத்தில் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் எரிக்கிறது இல்லை புதைக்கிறாங்க அப்படின்னா ஒரு நாள் உயிர் தழுவார்கள்னு அவங்க மேலோட்டமாக புரிஞ்சிக்கிறாங்க. ஆனால் அதோடைய உண்மையான அர்த்தம் உடலை பற்றியே அங்கே சொல்லலை, ஆத்மாவை பற்றி சொல்லப்படுது. ஆத்மா செத்து போச்சு, இறுதியில் கடவுள் நம்மை எழுப்புவார். அதுதான் இறுதியில் கல்லறையிலிருந்து எழுப்புவேன்ட்டு பைபிளில் இருக்கும். அதனால் இவங்க கல்லறையில் வச்சா அவங்க எழுப்புவாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அப்போ உண்மையில் இறுதியில் எழுப்புறது யாரை தெரியுமா? கிருஷ்ணரை. கிருஷ்ணரோட சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை. அவர்கள்தான் இந்த ஞானத்தை எடுப்பார்கள். இறைவன் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். இவங்க தான் சொர்க்கத்தின் தேவதை ஆவாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சக்தியெல்லாம் இழந்து பிணமாக இருக்கும்போது மீண்டும் இறைவன்கிட்ட ஞானத்தை எடுத்து மீண்டும் உயிர்த்து வருவார்கள். ஸோ இது திரும்ப திரும்ப நடக்குது. ஆக்சுவலாக சொர்க்கத்தில் யாரும் எந்த மதமும் கிடையாது, கோயில் மசூதி சர்ச்செல்லாம் கிடையாது, எந்த வேதமும் கிடையாது. அப்போ எப்போ அவங்க நரகத்தில் வந்து காமத்தில் விழுறாங்களோ அப்போ தான் முதன் முதல்ல அவங்களுக்கு துக்கமே அனுபவமாகும். அது வரைக்கும் துக்கம்னா என்னன்னே தெரியாது. ஸோ பாவம் செய்யும்போது தான் அதுக்கான தண்டனை கிடைக்கும். ஸோ துக்கம் அனுபவமாகுது. அப்போ தான் அவங்க கடவுளை அவங்க புத்தி தேடுது. அப்படி தேடும் பொழுது அவர்களுக்கு சில காட்சிகள் கிடைக்கும். அதை வச்சு தான் கோயில் இதெல்லாம் கட்டுறாங்க. அப்போ தான் கோயில் சிலைகள் வடிக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணரை கருப்பாக வடிக்கிறாங்க. ஆக்சுவலாக கிருஷ்ணரே தான் கோயில் கட்டுவார். அதாவது கிருஷ்ணருடைய ஆத்மாவே அவருக்கே தெரியாது. அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது மறந்துடுவாங்க, சாதாரண மனிதர் ஆயிடுறாங்க. இங்கே கோயில் கட்டுறாங்க. யார் கட்டுவாங்க அப்படின்னா விக்ரமாதித்த மகாராஜா தான் உலகத்திலே முதன் முதலாக கோயில் கட்டுறார். முதல்ல சிவனுக்கு தான் கோயில் கட்டுறார், சோமநாதர் ஆலயம். ஸோ அப்போ அதுக்கப்புறம் மற்ற தேவதைகளுக்கெல்லாம் கோயில் கட்டும்போது கருப்பாக கட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ அவங்க கருப்பாக ஆயிட்டாங்க, காமத்தில் விழுந்து எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டாங்க, அவங்கள மீண்டும் எழுப்பணும். ஸோ ஆத்மா தான் எரிய அழியாது இல்லையா? அதுதான் அவங்க கல்லறையிலேருந்து எழுப்புவேன் அப்படின்னா அங்கே உயிரோடு இருந்தால் தானே எழுப்ப முடியும். ஆத்மா உடம்பை விட்டு வெளியில் வர்றதுக்கு பேர் தான் இறக்கிறது. அப்புறம் ஆத்மாவே இல்லாமல் அதை என்னத்தை எழுப்புறது? ஸோ அதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா ஆத்மா ஆத்மாவை எழுப்புறார். ஆத்மா சுயநினைவு இல்லாமல் உடல்ன்ற உணர்வில் மாட்டிக்கிச்சு. சொர்க்கத்தில் ஆத்மா நானுன்ற உணர்வில் இருக்கும். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கும். அதனால தான் சதா ஆனந்தமாக இருந்தது. உடலின் பக்கம் கவனம் போகாதனால தான் காமம் இதெல்லாம் வரவே இல்லை. எப்போ உடலின் பக்கம் கவனம் போச்சோ அப்போ தான் இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்து சாம்பல் ஆயிடுச்சு. செத்து போன போன மாதிரி நான் யாருன்றதையும் நாம் எவ்வளோ உயர்ந்த தர்மத்தை சார்ந்தவர்கள். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் சொர்க்கத்தில் இருந்தது. ஆதினா ஆதியில் தோன்றியது, சனாதனனா என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய ஆத்மாக்கள், தேவதையின் ஆத்மாக்கள் தான் எப்போவுமே இந்த பூமியில் இருப்பாங்க. நித்திய ஜீவன், மரணமில்லா பெருவாழ்வு எல்லாமே அந்த தேவதை ஆத்மாக்களுக்கு தான் பொருந்தும். ஸோ அவங்க இங்கே சுயநினைவு இல்லாமல் உடல் உணர்வில் மயங்கி கிடக்கிறாங்க நரகத்தில். ஸோ அது பணத்துக்கு சமம். அவர்களைத்தான் இறுதியில் கடவுள் ஞானத்தை கொடுத்து எழுப்புகிறார். எழுப்பி நம்மை சொர்க்கத்துக்கு தகுதியாக்கி அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற கடவுளைத்தான் சிவபெருமான் இந்துக்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறோம். கடவுள் ஒருவரே, அவர் வசிக்கும் இடம் செம்பொன் நிறமான ஒளி உலகம். அங்கே தான் ஆத்மாக்களாகிய நாமளும் இருந்தோம். சொர்க்கத்தில் அங்கேருந்து வரும். அப்புறம் கலியுகம் அழியும் போது மறுபடியும் ஆத்மா மட்டும் மேலே போகும், உடல் போகாது. ஸோ அங்கே கருப்பு அப்படின்னு சொன்னது ஆத்மாவை குறிக்கிற விஷயம். ஏன்னா நரகத்தில் காமத்தில் விழுந்த உடனே அப்படியே உடம்பெல்லாம் கருப்பாயிடாது, கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் கருப்பாக ஆரம்பிப்பாங்க தோற்றத்தில். பட் ஆனால் ஆத்மா அந்த அழுக்கானதை அப்படி காட்டுறாங்க, மற்றபடி அதை கண்ணுக்கெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ மெயின் வித்தியாசம், சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வுலேருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்ப்பாங்க. நரகத்தில் வரும்போது உடல்ன்ற உணர்வில் வந்து ஒருவரை ஒருவர் உடல்னு பார்க்கும்போது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே வருது. ஆத்ம சக்தியும் இழக்குது. இப்போ சக்தியை நிரப்பிக்கணும். அதற்கான வழி என்ன? உடலை பார்க்காதீங்க, உடலை இயக்கக்கூடிய ஆத்மாவை பாருங்கள். ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களையும் ஆத்மான்னு உணர்ந்து நினைவு பண்ணுங்க. இதுதான் ஞானத்துடைய சாரம். ஆனால் உடல் உணர்வை மறந்து ஆத்ம உணர்வில் நிலை பெறுவதற்கு சாரம் பத்தாது. தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் கடவுள் வந்திருக்கார். கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவை பிரம்மா தான் சொர்க்கத்தில் கிருஷ்ணராக மாறார். அவரே தான் நரகத்தில் ஆரம்பத்தில் முதன் முதலாக கோயில் கட்டுற விக்ரமாதித்த மகாராஜாவாகவும் இருக்கிறார். ஸோ இப்போ சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணருடைய ஆத்மா பிரம்மான்னு கடவுள் பேர் வைக்கிறார். அதனால தான் விஷ்ணு தொப்புலேருந்து பிரம்மா வந்தார். அந்த பிரம்மா இருக்கிறதாக சிலையெல்லாம் கூட இருக்கும். அப்படின்னு அர்த்தம், ரெண்டும் ஒரே ஆத்மான்னு அர்த்தம். அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி கிருஷ்ணராக இருந்த ஆத்மா அஞ்சாயிரம் வருஷம் கழித்து பிரம்மாவாகிறார். பிரம்மா ஆன உடனே டக்குன்னு கிருஷ்ணர் ஆகிடுவார். பிரம்மா ஆகி அந்த பிரம்மா பார்ட்டு முடிந்த பிறகு கலியுகம் அழிஞ்சு சத்தியுகம் வந்துடும். ஸோ சொர்க்கத்தில் கிருஷ்ணராக பிறப்பார். ஸோ பிரம்மா ஆன பிறகு தான் ஏறும் கலை. கிருஷ்ணர் ஆனதுலேருந்தே இறங்கும் கலை தான். ஏன்னா ஞானம் சொல்ல யாரும் கிடையாது. ஸோ அதனால தான் அந்த நான் பெரிய நீ பெரியவனா நான் பெரியவனான்ட்டு விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் க போட்டி வந்துச்சுன்னு ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து பன்றி அவதாரம் எடுத்து கீழே போவார், பிரம்மா அன்னப்பறவையில் ஏறி மேலே போவார். இப்போ பிரம்மா ஆன உடனே ஆத்மாவுக்கு ஏறும் கலை, இல்லை, விஷ்ணு தான் இருக்கிறதுலே உச்சக்கட்ட பதவி. ஸோ அந்த பதவி அடைகிறார். ஆனால் அடைந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மா சக்தி இழக்கும். ஸோ இறங்கும் கலை, அதுதான் பன்றி அவதாரம் அப்படின்னு காட்டப்பட்டிருக்கு. ஸோ இறுதியில் கல்லறையிலிருந்து நான் எழுப்புவேன்ட்டு கிறிஸ்தவ மதத்தில் போட்டிருக்குது. இந்து மதத்தில் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு கடவுளை எல்லாம் எழுப்புற மாதிரி பாட்டு பாடுறோம் இல்லையா, அது உண்மையிலே தேவதைகளை எழுப்புறது நாம் இல்லை, கடவுள் எழுப்புறார். கடவுள் எழுப்புறதோடைய நினைவாக நாம் எழுப்பிட்டு இருக்கிறோம். பக்தியில் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக அது வெளிப்பட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரகசியம் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இப்போ இறைவன்கிட்ட நேரடியாக ஞானத்தை பெற்று நாம் மீண்டும் தேவதையாக உயிர்ப்பித்து வரணும். ஸோ அதனால தான் நீங்கள் நிறைய புராண கதை, ராமாயணம்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் அசுரரை ராமர் அழிக்கும் போதெல்லாம் அந்த அசுரர்கள் உடனே தேவதையாக மாறி நன்றி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்போ உண்மையில் அந்த அசுரர்கள் நாம தான். அசுரர்கள் அசுர குணம் கொண்டவர்கள். அந்த அம்பு இறைவன் வீடு கொடுக்குற அந்த ஞானத்தை தான் அம்போடு ஒப்பிடப்படுது. அந்த ஞானம் நம்ம இதயத்தில் தொலைத்து நாம் புத்தி தெளிகிறோம். ஆமாம், நம்ம உடம்பு கிடையாதுல்ல, உடம்புன்னு மயங்கினதுனால தான் இவ்வளோ பாவம் செய்கிறோம்ல, நாம் ஆத்மா அப்படின்னு உணரும்போது தேவதையாக உயிர்த்து எழறோம் அப்படின்னு அர்த்தம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் கொடுக்குற ஞானம் முற்றிலும் இலவசமாக எல்லா பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் கிடைக்கிது. அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். யூடியூப் வெப்சைட்ஸ்லையும் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.